சமந்தாவும், நாக சைதன்யாவும் டிவோர்ஸ் வாங்கிட்டு அவங்கவங்க லைஃப்ப வாழத் தொடங்கிட்டாங்க. அவங்கவங்க தங்களுடைய ப்ராஜெக்ட்ல பிஸியா இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த விஷயத்த பத்தி இன்னும் நெறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. சமந்தாவும் சரி, நாக சைதன்யாவும் சரி, ஏதாச்சும் ஒரு போஸ்ட் வந்து போட்டாங்க அப்படின்னா, அதுக்கு கீழ இந்த டிவோர்ஸ் பத்திய விஷயங்கள் கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. சமந்தாவும், நாக சைதன்யா எந்த இன்டர்வியூ போனாலுமே இந்த டிவோர்ஸ் பத்திய கேள்விகள் வந்து கண்டிப்பா இருக்கும். சமந்தாவும், நாக சைதன்யாவும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். சில வருடங்களுக்கு அப்புறமா இவங்களுக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இவங்க பிரியும் போதே ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் வந்து குடுத்திருந்தாங்க. இத பத்தி திரும்ப திரும்ப பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டும் வச்சிருந்தாங்க. ஆனாலும் இப்போ வரைக்கும் இவங்கள பத்தி பேசாதவங்க யாருமே இருக்க முடியாது. பிக் பாஸ் நிகழ்ச்சிய தொகுத்து வழங்குற நாகார்ஜுனா இப்போ நெறைய திரைப்படங்கள்ல நடிச்சுட்டு ரொம்பவே பிஸியா இருக்கிறாரு. இவருடைய சமீபத்திய பேட்டியில நாக சைதன்யா மற்றும் சமந்தா இந்த டிவோர்ஸ் பத்தி சில கேள்விகள்லாம் கேட்கப்பட்டுச்சு. உங்களுக்கு இந்த டிவோர்ஸ் வந்து எந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லா இருந்துச்சு? அதுலருந்து எப்படி மீண்டு வந்தீங்க? அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கும்போது கூட, இப்ப தான் நாக சைதன்யா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத நான் பார்க்குறேன். எனக்கும் அதுதான் வேணும். அவன் வாழ்க்கையில நடந்த மிக மோசமான சம்பவம் அது. அத நெனச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. நடந்தது நடந்துருச்சு. கைவிட்டும் போயிடுச்சு. இப்போ நம்ம கூட இல்ல. அவ்வளோதாங்க. இந்த விஷயத்த பத்தி மத்தவங்க பேசுறத கவலைப்படுறதும் போதும்னு நெனைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளா ரொம்பவே ஸ்வீட்டா அவர் வந்து ஆன்சர் வந்து குடுத்திருந்தாரு. சமந்தாவும், நாக சைதன்யாவும் டிவோர்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பேஜ்ல அவங்களுடைய ரசிகர்களுக்காக அவங்க வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஆனா எந்த காரணத்தினால இந்த ஒரு முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்ல. அந்த விஷயத்த அவங்க வந்து ரசிகர்களுக்கு கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமுமே கிடையாது. அவங்கவங்க லைஃப்ல அவங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறதுக்காக அந்த முடிவ எடுத்துட்டு அவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க. இத பத்தி ஏன் இத்தன பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க.